இப்போ பார்த்தோன்னா பாட்டி வந்து நம்ம காவேரிகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி உன் மேலே நான் கோவமாக இருக்கேன் அப்படின்றாங்க. எதுக்குன்னா என் பேரனை பிரித்து கொண்டு போனேன்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா அதில் சும்மா தான் சொன்னேன், உனக்கு வேண்டது சமைச்சு தரலாம் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இங்கே வீடு விற்கணும் பிளான் போடுறப்ப விஜய் வந்து வாய் விட்டே சொல்கிறாரு, இந்த மாதிரி கொடைக்கானலில் வீடை விற்கணுன்னா நானே அந்த வீட்டு வாங்கிக்கிறேன், அந்த வீடு வந்து காவேரியோடைய பேருக்கே வாங்கிறேன், நீங்கள் வந்து வீடு வந்து பேர் மட்டும் தான் மாறி இருக்குது, எல்லாமே நீங்கள் எப்பயும் போலயே இருக்கலாம் அத்தை, அது உங்களுக்கு தான் சொத்து சொத்து அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கங்கா ஓவராக டென்ஷன் ஆகி சடனாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த வீடை வந்து எங்களுக்கு உங்களுக்கு விற்க விருப்பம் இல்லை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காவேரி எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே நம்ம காவேரி வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தீபாவளி பலகாரம்லாம் ரெடி பண்ணி அப்போ அவங்க அம்மாட்ட காவேரி சொல்கிறாங்க, எனக்கு காரமாக வேணும் அப்படின்னு சொல்லுமே அவங்க அதெல்லாம் ரெடி பண்ணி இது பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கங்கா வழக்கம் போல் பொறாமப்படுறாங்க, செம்மையாக கோவப்படுறாங்க. அதுக்கடுத்து இந்த வீடு வாங்குவாங்களா என்னென்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.